வாப்பா கார்த்தி, பயணம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
ஆமாம்மா, டிராவலிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு. யூஎஸும் சூப்பரா இருந்துச்சு.
சரி உள்ள வா, உள்ள போய் சாப்பிட்டுட்டு பேசலாம் சமாதானமா. கார்த்தி போ, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, சாப்பாடு வைக்கிறேன்.
அம்மா, உங்க கையால மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமா. மீன் குழம்பு வைக்கிறீங்களா?
உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு, நண்டு ஃப்ரை, சிக்கனு எல்லாம் வச்சிருக்கேன்ப்பா. எனக்கு தெரியாதா என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு? எல்லாம் காலையிலேயே சொல்லி அந்த வேலைக்கார பொம்பளை வந்துச்சு, அதுட்ட எல்லாம் சொல்லி காலையிலேயே வாங்கி க்ளீன் பண்ணி எல்லாம் அம்மா வச்சுட்டேன். நீ ஃபோன் அடிச்சதுதான் தாமதம், உடனே எல்லாம் வேலையும் நடந்துட்டு. போ, நீ இப்போ ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, அப்புறம் சாப்பிடலாம்.
அம்மானா அம்மாதான். வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுலாமா. ஒரே கேண்டீன் சாப்பாடு நாக்கே செத்து போச்சு. அப்ப யூஎஸ் வர போயிட்டு வந்தேனா அங்க ஒரே பிரெட்டும் பன்னும் அது இதுவும் சாப்பிட்டு வயிறே ஒரு மாதிரி இருக்குது. அது ஸ்டொமக் அப்செட் ஆன மாதிரியே இருக்குது. அதான் கொஞ்சம் வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது.
அதுக்கு என்னப்பா, நீ அம்மாட்ட என்ன சொல்லவா செய்யணும்? அம்மாக்கு தெரியாது பிள்ளைக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்ட்டு. எல்லாம் பண்ணியிருக்கேன், நீ போய் முதல் ரெடி ஆயிட்டு வா.
அம்மா சூப்பரா இருக்குமா. இவ்வளவு டிஷ்ஷஸ் பண்ணிருக்கீங்க, எதுக்குமா? ஏதாவது ஒண்ணு சிம்பிளா வச்சா போதாதா?
என் புள்ள வரவே எப்பமாவது ஒருக்க, அப்ப வாய்க்கு ருசியா சமையல் பண்ணி கொடுக்க வேண்டாமா என்ன? அதான் பிரியாணி மாத்திரம் கடையில ஆர்டர் கொடுத்தேன்ப்பா. உனக்கு பிடிச்ச கார்ன் சூப்பு, நண்டு ஃப்ரை, சிக்கனு, மீன் குழம்பு, சாம்பார் எல்லாமே வச்சுட்டேன். எது பிடிக்குமோ சாப்பிடுவியேன்னு.
ஏம்மா பா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேன் பாத்தீங்களா?
இதெல்லாம் கஷ்டமாடா, ஒரு பெத்தவளுக்கு பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து செய்யதான் சந்தோஷம். அதுல கிடைக்கிற ஆனந்தமே ஆனந்தம் தான்.
நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு. சாம்பார் அதே டேஸ்ட்ல இருக்கு. மீன் குழம்பு எடுத்து தாங்க. சூப்பரா பண்ணிருக்கீங்களா? நான் மனமா இருக்குது. கார்ன் சூப் தானே? பா மனம் அப்படி அள்ளுது. லேசா பெப்பர் போடுங்கம்மா.
பெப்பர்லாம் நல்லா தூக்கலா தாண்டா போட்டிருக்கேன், நீ குடி கரெக்டா இருக்கும். இப்போ கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சா இருக்குல்ல, சளி பிடிக்காம இருக்கும். பெப்பர் கொஞ்சம் தூக்கலாவே போட்டிருக்கேன். அப்புறம் உன்ட ஒரு விஷயம் பேசணும். சரி சாப்பிட்டுக்கோ, அப்புறமா பேசுறேன்.
நமக்குள்ள என்னம்மா, பரவாயில்ல சொல்லுங்க. ஆமா நீங்க சாப்பிட்டீங்களா? உட்காருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
இருக்குடா, நீ முதல்ல சாப்பிடு. எப்படியும் எல்லாம் மீதி வைக்க தான் போற, வேஸ்ட் ஆகும், அதை நானே சாப்பிட்டுக்கிறேன். உன்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லுங்கம்மா. முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம்னு சார் என்ன விஷயம்? அப்படி ஏன்ட்ட பேசுறதுக்கு இவ்வளவு தயக்கமா?
தயக்கமா இல்லடா, ஆனா சொல்ல நேரம்லாம் தட்டி தட்டி விடுறியா, அதுதான் சொல்லவா வேண்டாமான்னு ஒரு யோசனை, அவ்வளவுதான். இந்த ஒரு தரகர் மாதிரி சொல்லியிருந்தேனே, மேலூர்ல ஒரு தரகர் இருக்காரு, நல்ல பொண்ணுலாம் பார்த்து கொடுப்பாருன்னு சொல்லியிருந்தேனே. அவர் நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாரு, நல்ல சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த பொண்ணும் டாக்டராம், நல்லா படிச்சிருக்கு, டாக்டராக இருக்குது, கவர்மெண்ட் டாக்டராண்டா. அதனால பாப்போமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் இங்கே இருக்க மாட்டேன், வீடு ஷிஃப்ட் ஆகி அங்கே மகன் ஹாஸ்பிட்டல் போட்டிருக்காங்க, அங்கே போயிடுவேன். அப்போ நான் மகன்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அதான் பாப்பமாப்பா, வயசும் போயிட்டு இருக்குல்ல, உனக்கு துணை வேணுமோ என்னவோ, அம்மாவுக்கு ஒரு பொண்ணு வேணும்டா பேசுறதுக்காது, இப்படி எனக்காச்சும் ஒரு கல்யாணத்தை சம்மதிடா.
என்னம்மா நீங்க கல்யாணம் கல்யாணம்ட்டு இப்பமே கல்யாணம் பண்ணி என்னம்மா பண்றதுக்கு? கொஞ்ச நாள் போகட்டுமே, கொஞ்சம் லைஃப் என்ஜாய் பண்றேனே. அது இல்லாம நான் என்னோட ரொம்ப நாள் ட்ரீம் உங்களுக்கே தெரியும், ஹாஸ்பிட்டல் கட்டுறது. அது இப்போ நல்லபடியா வேலை போயிட்டு இருக்கு. அது ஆல்ரெடி ஃபினிஷ் ஆக போகுது. அதான் கொஞ்ச நாள் கூட போகட்டுமேம்மா. எனக்கு அது இல்லாம டாக்டர் பொண்ணுலாம் வேண்டாம். <laughs> எனக்கு நான் வசதி உள்ள பொண்ணும் வேண்டாம். மிடில் கிளாஸோ பாவப்பட்ட பொண்ணா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா நல்ல பொண்ணா இருந்தா போதுமா. அதுவும் உங்களை நல்லா பாத்துக்கிற பொண்ணா எனக்கு வேணும், அவ்வளவுதான்.
டேய் கார்த்தி, என்ன பொண்ணுங்கன்னு பார்த்து வச்சிருக்கேன், என்ன மனசுக்கு பிடிச்ச பொண்ணுன்னு சொல்லுத? பொண்ணுதான் பார்த்து வச்சிருந்தேன்னு சொல்லுப்பா, அம்மாக்கு பொண்ணு தரக்கூடிய சிரமமாவது மிச்சம்.
இல்லம்மா, அப்படி இல்லை இல்லம்மா, சொல்றேன். நம்ம எந்த பொண்ணை பார்த்தாலும் மனசுக்கு பிடிக்கணும்ல. நமக்குன்னு ஒரு என்ன சொல்றதுக்கு கொஞ்சம் ஒரு என்ன சொல்றதுக்கு பிடிக்கணும் இல்லம்மா. அதான் எனக்கு பிடிக்கட்டும், நானே உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா சரிங்களா? சாம்பாரும் சூப்பர்மா. மிளகு ரசம் வச்சிருக்கீங்கல்ல, அப்பா மனத்தை இழுக்குது. சூப் ஒரு பக்கம், மிளகு ரசம் ஒரு பக்கம். எதுக்குமா இப்ப பிரியாணி கடையில ஆர்டர் கொடுத்தீங்க? இவ்வளவு பண்ணிருக்கீங்கல்ல, போதுமே.
இல்லடா, நீ சாப்பிடுவேல, இனி அங்கதான் போய் எல்லாம் பண்ணணும். ஏன்னா வீடு ஆல்ரெடி எல்லாமே நான் வந்து ஒதுக்கிட்டேன். கிச்சன் திங்ஸ் மாத்திரம் கொஞ்சம் இருக்கட்டும், சமையல் பண்ணி சாப்பிடணுமே அப்படிங்கிறதுக்காக கிச்சனை மாத்திரம் தான் கொஞ்சம் ஒதுக்கலை. அதுவும் இன்னைக்கு சாயங்காலம் எல்லாம் ஒதுக்கிட வேண்டியதான். என்னைக்குடா போகணும்? நல்ல வீடு தானப்பா?
அதெல்லாம் பயப்படாதீங்கம்மா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வீடா தான் பாத்திருக்கேன். கிச்சன் மாத்திரம் கொஞ்சம் அங்க ஒர்க் நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் என்ன சொல்றது, கபோர்ட்ஸ்லாம் வைக்க சொல்லியிருக்கேன், வச்சிட்டு இருக்காங்க. அநேகமா நாளைக்கு முடிஞ்சிரும். நம்ம நாளை கழிச்சு ஒரு ஆஃப்டர்நூன் கிளம்பிடலாம், சரிங்களா? நானும் ஒரு 3 டேஸ்
சரி, நல்லா ஒரு நாள் ரெஸ்ட், நாளைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை கழிச்சு ஆஃப்டர்நூன் கிளம்பிடலாமா. உங்களுக்கு கிச்சனுக்கு மாத்திரம் கொஞ்சம் திங்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு சமையல் பண்ணணும்ல. மீதி எல்லா திங்ஸும் எடுத்து வைங்க. நான் லேசாக ஒரு தூக்கத்தை போட்டுட்டு வந்து உங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி தரேன்.
இருக்கட்டுப்பா, அதுக்கு என்ன, நீ போய் தூங்கு, நான் அவளும் பேக் பண்ணுறேன். எனக்கு என்ன வேலை, நான் என்ன வீட்டிலே தானே இருக்கேன். நீ தான் பாவம் அங்கே எங்கேயுமா அலைஞ்சிட்டு வர்ற, போ போய் படு.
இருக்கட்டுமா, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. நானும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றேன். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேக் பண்ணலாம், சரியா?
சரிப்பா சரி.
அம்மா இதுவே சாப்பிட்டு ஃபுல்லாகிடுச்சு. சூப் இருக்கட்டு, நான் அப்புறம் தூங்கி எழுந்துச்சு வருவேன்ல, அப்புறமா குடிக்கிறேன். தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, பாவம் ஆசையாக பண்ணியிருக்கீங்க.
இல்லைப்பா பரவாயில்ல, உனக்கு வயிறு நிறைஞ்சா அதுவே போதும். சூப் இருக்கட்டும், நான் அப்புறமா சூடு பண்ணி தரேன், குடி சரியா?
சரிங்கம்மா சரி.
பாவம் பிள்ளை, இவ்வளோ நாள் படிப்பு படிப்புன்னு அலைஞ்சான், இப்போ வேலை வேலைன்னு அலைகிறான். இனி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைவான். எப்போ தான் அவனும் உடம்ப பார்க்க போகிறானோ தெரியல. <laughs> சரி, இனி அங்கே தானே இருக்க போகிறோம், டெய்லி அவனுக்கு ஹெல்த்தி ஃபுட்டாக வச்சு கொடுக்கலாம்.
பாவம் அம்மா, இவ்வளோ வயசுலையும் வீடை எப்பவும் க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. ஒரு டஸ்ட் கூட எடுக்க முடியாது. <laughs> நமக்கு நம்ம அம்மா கிடைச்சது பெரிய கிஃப்ட் மாதிரி. எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க.
அட பூமாரி, பூமாரிட்ட நம்மளே பேசணும்னு நினைச்சோம். நல்ல வேளை கால் பண்ணாப்பா. ஹலோ பூமாரி.
என்ன கார்த்திக், எப்படி இருக்கீங்க? அப்பாடா, ஒரு வழியா போன் எடுத்துட்டீங்களே. நேத்து உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க தான் எடுக்கவே இல்ல.
நேத்து நீ போன் பண்ணியா பூமாரி? நான் பாக்கல. நீ மார்னிங் பண்ணியா? அங்க மிட் நைட் அது தூங்கிட்டேன். காலையில தான் பார்த்தேன். சரி காலையில எனக்கு பேச நேரம் இல்ல. நான் இப்ப இங்க வந்துட்டேன், இந்தியா வந்துட்டேன்.
அப்படியா? சொல்லவே இல்லை. நீங்க எப்ப வந்தீங்க? வந்துட்டீங்களா? உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு.
இல்லம்மா வந்துட்டேன்னா நான் அங்க ஊருக்கு வரல, எங்க அம்மாவை கூட்டிட்டு போலாம் அப்படின்னு இங்க வந்துட்டேன். மதன் அங்க வந்திருப்பான்.
அப்படியா? அங்க ஊருக்கு போயிருக்கீங்க. சரி சரி. அத்தை நல்லா இருக்காங்களா? இங்க கூட்டு வந்துருவேல்ல? அப்போ அது எல்லாம் ஒதுக்கி கொண்டு வந்துருவேல்ல?
ஆமா பூமாரி, அதுக்காக தான் இங்க வந்தேன். ஏன்னா ஏற்கனவே 3 days leave ஆயிடுச்சா, இன்னும் அங்க போயிட்டு மறுபடியும் வந்து அம்மாவை கூப்பிட்டு ஒரே அலைச்சலும் டைமும் வேஸ்டா போகும். அதான் அப்படி வந்து அம்மாவை ஏற்கனவே அன்னைக்கு சொன்னேன்ல, வெக்கேட் பண்ணி தான் வச்சிருந்த அம்மா திங்ஸ் எல்லாம். நீ கொஞ்சம் தான் திங்ஸ் பேக் பண்ணணும். எல்லாம் பேக் பண்ணிட்டு நாளை கழிச்சு மத்தியானம் போல கிளம்பிடுவோம்.
அப்படியா? அப்பா அத்தைய பார்க்கலாம்னு சொல்லுங்க. அத்தைய நான் பார்த்ததே இல்ல. அப்ப அத்தைய பார்க்கலாம் இன்னும் அடிக்கடி.
ஆமா, உங்க வீட்டுல ஏதாவது சொன்னாங்களா?
எங்க வீட்லயா? எங்க வீட்ல என்னங்க சொல்ல போறாங்க? சொல்லதுக்கு என்ன இருக்கு?
இல்ல பூமாரி, கார்ல வரும்போது உனக்கு ஃபோன் பண்ணுவோமேன்னு பண்ணனா ஏதோ உங்க அண்ணன் எடுத்தாங்க. I think உங்க பெரிய அண்ணன்னு நினைக்கிறேன்.
என்ன அண்ணன் போன் அடிச்சா? ஐயோ, நீங்க என்ன சொன்னீங்க? என்கிட்ட எதுவும் சொல்லலையே. எனக்கு பயமா இருக்குதே. ஒண்ணும் சொல்லலைங்க.
பயப்படாத பயப்படாத பூமாரி, கால் பண்ணனா அப்போ ஏதோ உங்க அண்ணன் தான் எடுத்தாங்க. சரி ஏதாவது பேங்க்குன்னு சொல்லி சமாளிச்சலான்னு சொல்லிட்டு பேங்க்ல லோன் வேணுமா, லோன் கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு பேசினேன். உங்க அண்ணனும் லோனு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ஷாக பேசினாங்க. அப்பாடா சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேன். அதான் வீட்டில் ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்டேன்.
இல்லைங்க, நல்ல வேலை பேங்கு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டீங்கல்ல. இப்போ தான் பேங்க்ல இருந்து அடிக்கடி போன் வருதே, அந்த லோன் வேணுமா இந்த லோன் வேணுமா, அதை சரி பண்ணணுமா இதை சரி பண்ணணுமான்னு. அதனால எங்க அண்ணன் பெருசாகணும்னு நினைச்சிருக்காரு, அதான் சொல்லலை. அப்புறம் உங்களை பார்க்கணும் போல இருக்குது எனக்கு. உங்களை பார்த்து 4 நாள் ஆகுது. தேடுதுங்க. உங்களுக்கு என்ன தேடுதா?
இல்லை இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் தேடலப்பா. லூசு, எனக்கு ரொம்ப தேடுது. நம்ம டெய்லி மீட் பண்ணுவோம்ல, 4 நாள் பார்க்காம என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. பூமாரி கேட்க மறந்தே போனேன். ஃபங்க்ஷன் எப்படி நடந்தது? நல்லா நல்லபடியாக முடிஞ்சுதா? அண்ணி எப்படி நல்லா குணமாக பேசிக்கிட்டாங்களா? அப்புறம் என்கேஜ்மெண்ட் பிக்சர்ஸ்லாம் வந்திருக்குமே, எனக்கு சென்ட் பண்ணு சரியா?
ஃபங்க்ஷனா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுங்க. என்ன நீங்கள் இல்லை, அதுதான் ஒன்றும் குறை. மற்றபடி நல்லபடியாக முடிஞ்சு. ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. ஆனால் எப்படி உங்களுக்கு அனுப்புறதுக்கு? அனுப்புனா இதில் கண்டுபிடிச்சிருவானே எங்கள் அண்ணே பார்த்தா.
இல்லைம்மா, நீ ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணு. சென்ட் பண்ணதுக்கப்புறம் நான் டிலீட் பண்ணுறேன், ஓகேவா? அப்போ தெரியாது.
இல்லைங்க வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது. இன்னும் 2-3 நாளில் காலேஜ் வேறு திறக்க போகிறாங்க. காலேஜுக்கு போயிடுவேன். அப்புறம் உங்களை டெய்லி பார்க்கலாம்.
அப்படியா? காலேஜ் ஓப்பன் பண்ண போகிறாங்களா? ஓகே ஓகே, குட் நியூஸ் தான். நல்லா படிக்கணும் என்ன பூமாரி? ஏதாவது சப்ஜெக்டில் டவுட்னா என்கிட்ட கேளு, ஓகே?
சரிங்க. ஃபோனை வேறு அப்போதே வாங்கிட்டு வந்தேன். அண்ணன் எங்கேயும் தேடும், கொண்டு கொடுக்கணும்ல. போட்டுமா? அப்புறமா கூப்பிட்டுமாங்க?
ப்ளீஸ் கொஞ்ச நேரம் கூட பேசு பூமாரி. உன்னை பார்த்தே எவ்வளோ நாள் ஆச்சு. உன்னோட பேச்சு கேட்கறதுக்கு தான் சந்தோஷமா இருக்குது. நேரில் தான் பார்க்க முடியல, பேசவாது செய்ய கொஞ்ச நேரம்.
இல்லை, நான் இப்போ வயலுக்காக வந்தேன். வயல்னா ஃப்ரீயாக இருந்து பேசலாம், யாரும் பார்க்க மாட்டாங்க. அதான் வயலுக்கு வந்தேன். அண்ணே இந்நேரம் வயலுக்கு வந்தாலும் வரும். அதான் பார்த்தா யார்கிட்ட பேசுறது என்னன்னு கேட்கும். அதான் சொல்லுவேன். அப்புறமா கூப்பிட்டுமாங்க.
அண்ணன் வந்தால் நீ ஃபோனை கட் பண்ணிடு, ஓகேவா? அப்புறம் யூஎஸ்லேருந்து உனக்கு 2 gift வாங்கிட்டு வந்திருக்கேன், சரியா? எப்போ பார்க்கலாம்?
ஐ, கிஃப்டா? எனக்கு இது வரைக்கும் யாருமே gift தந்ததில்லை. நீங்க தான் மொத மொத gift தரீங்க. என்ன கிஃப்ட்டுங்க?
அதெல்லாம் சர்ப்ரைஸ்ப்பா. gift தரதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட்டுன்னு சொன்னா ஒரு த்ரில் இருக்காதுல்ல. gift எல்லாம் சர்ப்ரைஸ் தான். இன்னும் 2 டேஸில் வந்துடுவேன், கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணோம், ஓகேவா?
ஆ சரிங்க. ஆமா, இங்க எங்க வீடு பார்த்துருக்கீங்க? சொல்லவே இல்லை. வீடு பார்த்துருக்கேன்னு பொத்தா பொதுவா சொன்னீங்க. இந்த இடத்துல பார்த்துருக்கேன் வச்சிருக்கேன்னு ஒன்றும் சொல்லலையே.
எல்லாம் உங்கள் வீட்டுக்கிட்ட தான் வீடு. உங்கள் வீட்டுக்கிட்டனா உங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2 தெரு தள்ளி வீடு பார்த்துருக்கு. நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணால் ஒரு பெரிய தெரு வருதே, கார்லாம் பார்க் பண்ணியிருப்பாங்களே, அதில் 3வது வீடு. ஒரு மெரூன் கலர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன கலர் பெயிண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் பார்க்க போகும்போது மெரூன் கலரில் பண்ணியிருந்தாங்க.
ஆமாங்க, அந்த பெரிய வீடு, அந்த பணக்காரங்க வீடெல்லாம் அங்கதான் இருக்கு. ஒரு 5-6 வீடு இருக்குங்க. அந்த 5 வீடுமே பணக்காரங்க தான். அதே ஒரு வீடு காலியாக கிடந்துச்சே, இந்த மதனனுக்கு வீடு தானே?
Yeah yeah yeah, sure sure, அதே வீடு தான். கண்டுபிடிச்சிட்டே, பரவாயில்லையே.
ஆமா, எங்க ஊர்ல எங்கிட்டனாலும் எனக்கு தெரியும். இது தெரியாதா? அதுவும் எங்க வீட்டுக்கிட்ட நேரம் சொல்லிட்டீங்க. இவ்வளோ அடையாளம் சொல்லியும் எனக்கு தெரியாம இருக்குமா என்ன? அந்த வீடு நான் வெளியேன்னு பார்த்துருக்கேன். பெரிய வீடா இருக்கும், வெளியெல்லாம் செடி கொடியெல்லாம் இருக்குமே, அந்த வீடு தானே?
ஆ, அதே வீடு தான். அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. ஃபர்ஸ்ட் மதன் ஒரு சின்ன வீடு சொல்லியிருந்தான். அப்போ அது வேணாம், அம்மா கொஞ்சம் ஏன்னா பெரிய வீட்டிலே இருந்து பழகிட்டாங்க. சின்ன வீட்டில் அது இல்லாமல் திங்ஸ் வேறு நிறைய இருக்குதா. பெரிய வீட்டிலனா போட்டுடலாம், சின்ன வீட்டிலனா போடுறதுக்கே ஒரு இடம் பார்க்கணும். அதான் இல்லை பெரிய வீடாகவே வேணும்னு சொன்னேன். அப்போ நல்ல வேளை என்னோட டைமுக்கு அந்த வீட்டில் இருந்தவங்க ஏதோ காலி பண்ணியிருக்காங்க. அதான் இப்போ க்ளீனிங் ஒர்க் நடக்குது. அது இல்லாமல் பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே கபோர்டு, கிச்சன் கபோர்ட்ஸ்லாம் இது ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இவன் இன்னைக்கு முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
அப்ப இனி நம்ம டெய்லி பார்க்கலாம். எங்களுக்கு ரெண்டு வழி உண்டு. உங்க இப்போ நீங்க வீடு பார்த்துருக்கீங்கல்ல, அப்படியும் போகலாம். இன்னொரு வழி போகுதே, அந்த வழியாட்டம் போகலாம். அப்ப நீயும் டெய்லி உங்களை பார்க்கலாம், அத்தையும் பார்க்கலாம், அப்படிதானே?
ஆமாம் பூமாரி, இனி நம்ம டெய்லி மார்னிங் ஆஃப்டர்நூன்லாம் பார்த்துக்கலாம்.
சரிங்க, அண்ணன் தான் வாராங்கன்னு நினைக்கேன். வைக்கிறேன், அப்புறமா கூப்பிடுதேனே.
ஆ சரி பூமாரி, பாய், டேக் கேர்.